அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது சட்டம் தொடர்பான படிப்புகள் குறித்த தெளிவான விவரங்களும், என்னென்ன பாடங்கள் இருக்கின்றன, கல்வி தகுதி, என்னென்ன கல்லூரிகளில் எங்கெங்கு இந்த சட்டம் தொடர்பான பாடங்களை படிக்கலாம், விண்ணப்பிப்பது எப்படி, மூன்றாண்டு ஐந்தாண்டு பாடப்பிரிவுகள் என்னென்ன இருக்கின்றன, சட்டம் படித்து முடித்த பிறகு என்னென்ன பாடங்களை தொடர்ந்து படிப்பது, வேலைவாய்ப்பு என்னென்ன இருக்கிறது என்பது குறித்த தெளிவான விவரங்களை இந்த காணொலியில் காணலாம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகமானது சென்னை தரமணி ரயில்வே நிலையத்தின் அருகே உள்ள டாக்டர் எம்ஜிஆர் சாலையில் பெருங்குடி கேம்பஸ் என்று அழைக்கக்கூடிய இடத்தில் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகமானது உள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் ஐந்து ஆண்டு பாடப்பிரிவுகள் வழங்கப்படுகின்றன.
வழங்க
என்னென்ன பாடப்பிரிவுகள் என்று பார்க்கலாம். B A L L B honours degree, B A L L B honours, BCom L L B honours, B C A L L B honours பாடப்பிரிவுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகின்றன.
B என்ற
அதேபோல் ஐந்து ஆண்டு B A L L B degree கோர்ஸும் வழங்கப்படுகிறது. இந்த பாடப்பிரிவுகளில் சேர்வதற்கு கல்வித் தகுதியானது மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும், அல்லது மூன்று ஆண்டு டிப்ளமா பாடப்பிரிவுகளை படித்திருக்கலாம், அல்லது மூன்று ஆண்டுகள் பாலிடெக்னிக் பாடப்பிரிவுகளில் படித்தோ அல்லது அதற்கு நிகரான பாடப்பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றை படித்திருக்க வேண்டும். ஆனால் B A L L B பாடப்பிரிவையும் B B A L L B பாடப்பிரிவையும் சேர விரும்பும் மாணவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட பாடத்தை படித்திருக்க வேண்டும். அதேபோல் BCom LLB ஹானர்ஸ் சேர விரும்பும் மாணவர்கள் காமர்ஸ் வணிக பாடத்தை படித்திருக்க வேண்டும் அல்லது அதற்கு நிகரான பாடத்தை படித்திருக்க வேண்டும். அதேபோல் B C A L L B படிக்க விரும்பும் மாணவர்கள் கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்தையோ அல்லது அதற்கு நிகரான பாடத்தையோ படித்திருக்க வேண்டும்.
கண்டி
இவை அனைத்தும் பிளஸ் டூ பாடப்பிரிவுகளில் படித்திருக்க வேண்டும். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் law University சேர்ந்து படிப்பதற்கு minimum eligibility marks S C S T மாணவர்களுக்கு அறுபது சதவீதமும் மற்ற பிரிவினருக்கு எழுபது சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
இல் S உள்ளது.
Tamil Nadu Doctor Ambedkar Law University Taramani campus இந்த பல்கலைக்கழகமானது தன்னிடையே பல கவர்மெண்ட் கல்லூரிகளையும் பல தனியார் சட்ட கல்லூரிகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் அஃபிலியேட்டட் காலேஜாக விளங்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் ஐந்து ஆண்டுகள் B A L L B டிகிரியானது வழங்கப்படுகிறது.
இருந்து
இந்த பாடப்பிரிவுகளில் சேருவதற்கு பன்னிரெண்டாம் வகுப்பிலோ அல்லது மூன்று ஆண்டு டிப்ளமோ பாடப்பிரிவிலோ அல்லது மூன்று ஆண்டு பாலிடெக்னிக் பாடப்பிரிவிலோ அல்லது இதற்கு நிகரான பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு நிகரான ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்.
ஏ
இந்த பல்கலைக்கழகத்தின் அஃபிலியேட்டட் கல்லூரிகளில் சேருவதற்கு குறைந்தபட்ச மதிப்பெண்களாக எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நாற்பது மதிப்பெண்களும் மற்ற பிரிவினர்களுக்கு நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்களும் இருக்க வேண்டும்.
அஃப்
விண்ணப்பிப்பது எப்படி? B A L L B honours, B B A L L B honours இந்த இரண்டு பாடப்பிரிவுகளில் சேர விரும்பும் மாணவர்களும் ஒரே ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தால் போதுமானது.
இந்த
இவர்கள் கண்டிப்பாக ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும்.
இந்த
இந்த கல்லூரி கட்டணம், ஃபீஸ், ப்ராசஸிங் ஃபீஸ் அனைத்தையும் ஆன்லைன் பேமெண்ட் கேட்வே மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும்.
மேலும்
மேலும் தகவல்களுக்கு W W dot T N D A L U dot A C dot in என்ற முகவரியை தொடர்பு கொள்ளலாம். அதேபோல் என்ஆர்ஐ மாணவர்கள் என்ஆர்ஐ கோட்டா மூலமாக சேர விரும்புபவர்கள் நேரடியாக சென்று பிசிக்கல் ஃபார்ம் விண்ணப்ப படிவத்தினை பெற்றுதான் விண்ணப்பிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மோட் ஆஃப் செலெக்ஷன்: சட்டக் கல்லூரியில் படிக்க விரும்பும் மாணவர்கள் ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அவர்களுக்கு நூறு சதவிகிதம் மெரிட்டின் அடிப்படையில் தான் இந்த சட்டக் கல்லூரிகளில் படிப்பதற்கு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு தெரிவு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக அரசின்
அட்மிஷன் மற்றும் சேர்க்கை குறித்த மேலும் விவரங்களுக்கு zero double four two four six four one nine one nine, zero double four two four nine five seven four one four என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
zero என்ற
பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் பாடங்களுக்கு விண்ணப்பங்களை பெறுவதற்கு எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ஐநூறு ரூபாயும் மற்ற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயுமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் என்ஆர்ஐ கோட்டாவில் சேர விரும்பும் மாணவர்கள் இருநூறு யூஎஸ் டாலர் செலுத்தி பதிவாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த பல்கலைக்கழகத்தின் அஃபிலியேட்டட் கல்லூரிகளில் சேர விரும்பும் மாணவர்கள் BA LLB படிக்க விரும்புபவர்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினர் இருநூற்றி ஐம்பது ரூபாயும் மற்ற பிரிவினர் ஐநூறு ரூபாய் செலுத்தி விண்ணப்பத்தினை பெற்றுக்கொள்ளலாம்.
B எஸ் செல்
இந்த பல்கலைக்கழகங்களுக்கும் இந்த பல்கலைக்கழகத்தின் அஃபிலியேட்டட் கல்லூரிகளுக்கும் விண்ணப்பிப்பதற்கு ப்ராசஸிங் ஃபீ மற்றும் ஃபீஸ் இவை இரண்டையும் cash, demand draft, money order, bank pay order, challan இவை எதன் மூலமாகவும் உங்களது விண்ணப்ப கட்டணங்கள் பெறப்பட மாட்டாது.
அஃபிலியேட்
மாறாக ஆன்லைன் மூலமாக மட்டுமே செலுத்த வேண்டும். செலுத்திய பணம் திரும்ப பெற மாட்டாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மூன்று ஆண்டு படிப்புகளான LLB honours, affiliated கல்லூரிகளுக்கான பாடப்பிரிவுகள், எல்எல்எம் போன்ற இரண்டு ஆண்டு படிப்புகளும் இந்த கல்லூரியில் வழங்கப்படுகிறது.
L L B
சட்ட படிப்புகள் என்னென்ன வகையில் உள்ளன?
சட்ட
படிப்புகள் LLB ஹானர்ஸ் மூன்று ஆண்டு படிப்புகளும், LLB அஃபிலியேட்டட் கல்லூரிகளில் நடைபெறும் பாடப்பிரிவுகள் மூன்று ஆண்டுகளிலும், இவை படித்து முடித்த பிறகு எல்எல்எம் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆண்டு மாஸ்டர் டிகிரி படிப்புகளும் இந்த பிரிவில் உள்ளது. அதேபோல் நீங்கள் ஏதாவது ஒரு இளநிலை படிப்பை, அதாவது BA, BCom, BSc, BBA போன்ற பாடப்பிரிவுகளை படித்து முடித்த பிறகும் நீங்கள் BL அல்லது LLB சேர்ந்து படிக்கலாம்.
BSc ஆக
இந்த பல்கலைக்கழகமானது BA LLB ஹானர்ஸ் ஐந்து ஆண்டுகள், B B A L L B honours, BCom L L B honours, B C A L L B honours ஆகிய நான்கு ஐந்து ஆண்டு பாடப்பிரிவுகளையும் ஒரு BA BA LLB பாடப்பிரிவானது இந்த பல்கலைக்கழக கேம்பஸில் இல்லாமல் இந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள மற்ற அனைத்து கேம்பஸ்களிலும் இந்த பாடப்பிரிவானது வழங்கப்படுகிறது. சட்டம் படிப்பதால் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன? சட்டம் படித்தவர்கள் அனைத்து நீதிமன்றங்களிலும் வக்கீல்களாக வாதாடலாம், நோட்டரி பப்ளிக்காக வேலை வேலையில் அமரலாம், இந்தியாவில் உள்ள அனைத்து நிறுவனங்களிலும் ஆலோசகராக பணிபுரிவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
சட்ட
சட்ட நிபுணர்களாக, சட்ட ஆலோசகர்களாக, சட்ட ஒருங்கிணைப்பாளர்களாக, சட்ட சட்ட வழிகாட்டுநர்களாக, law counsellors, law advisers, law makers அதிக சம்பளம் தரக்கூடிய பணிகளில் சட்டம் படித்த மாணவர்களது பயிற்சிகளை மேற்கொள்ளலாம்.
ச போன்ற தங்கள்
அதேபோல் சட்டம் master degree, L L M master degree படித்து முடித்த பிறகு பிஹெச்டி படிப்பதற்கும் இந்த லா பாடப்பிரிவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
வழிவகை
இந்த பல்கலைக்கழகத்தினோடு இணைவு பெற்ற அஃபிலியேட்டட் கவர்மெண்ட் காலேஜஸ் எவை என்று பார்க்கலாம். Chennai Doctor Ambedkar government law college, Perambudur, Tiruvallur, Chennai Doctor Ambedkar government law college, Pudupakkam, Thiruporur taluka, Chengalpattu district, government law college Madurai, government law college Tiruchirappalli, government law college Coimbatore, government law college Tirunelveli, government law college Chengalpattu, government law college Vellore, government law college Villupuram, government law college Dharmapuri, government law college Ramanathapuram, government law college Salem, government law college Namakkal, government law college Theni, government law college Karaikudi ஆகிய பதினைந்து இடங்களில் அரசு கல் அரசு லா கல்லூரிகள் இருக்கின்றன.
Pattarai taluka
அதேபோல் தனியார் லா காலேஜஸ் Central Law College Salem, Saraswathi Law College Tindivanam, Mother Teresa Law College Pudukkottai, T N Law College Dindigul, K M C Law College Tiruppur, Erode Law College Erode, S Thangapazham College Tenkasi, Thulasi College of Law for Women Thoothukudi, Mugil College of Law Kanyakumari ஆகிய இடங்களில் தனியார் சட்டக் கல்லூரிகள் இருக்கின்றன.
G T சட்டம் படித்து.
வாழ்க்கையில் முன்னேற விரும்பும் மாணவர்கள் இந்த கல்லூரிகளில் தேர்ந்தெடுத்து தங்களது பேச்சு திறமையால் வாழ்க்கையை வெல்லலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளாக கேளுங்கள். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் லா படித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.